Pro Kabaddi League season twelve இப்போ நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் பாதி சீசன் நடந்து முடிஞ்சிடுச்சு. எல்லா டீம்ஸுமே கிட்டத்தட்ட ஒம்பது மேட்ச் பத்து மேட்ச் கிட்ட ப்ளே பண்ணிட்டாங்க. இந்த சீசனில் இருபத்தி ரெண்டு மேட்சஸ்லாம் கிடையாது. ஒவ்வொரு டீமுக்குமே வெறும் பதினெட்டு மேட்ச் மட்டும்தான் இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பன்னெண்டு டீம்ஸோட பிளே ஆஃப் சான்சஸ் எப்படி இருக்குது, எந்தெந்த டீம்லாம் பிளே ஆஃப்க்கு போக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னும் எத்தனை மேட்சை வின் பண்ணால் டாப் எயிட்குள்ளே போகலாம், இன்னும் எத்தனை மேட்சை வின் பண்ணால் டாப் ஃபோர்க்குள்ளே போகலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையுமே நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். பன்னெண்டு டீம்ஸுக்குமே நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குறிப்பாக தமிழ் Thalaivas டீமை பற்றியுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் எத்தனை மேட்சஸை வின் பண்ணால் பிளே ஆஃப்க்கு போகலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின ஒவ்வொரு வீடியோஸையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே ஆல் அப்படிங்கிறத அமுத்திக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த சீசனோட பிளே ஆஃப் ரூல்ஸ் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்குமே முதல் ஆறு பொசிஷனை பிடிக்கக்கூடிய டீம்ஸ் பிளே ஆஃப்க்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த சீசன்லேருந்து முதல் எட்டு பொசிஷனை பிடிக்கக்கூடிய டீம்ஸ் பிளே ஆஃப்க்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி மாற்றிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இந்த சீசன்லேயுமே முதல் ரெண்டு பொசிஷனில் இருக்கக்கூடிய டீம்ஸுக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. முதல் ரெண்டு பொசிஷனை பிடிச்சிட்டாங்கன்னா அவங்க டேரெக்டாக குவாலிஃபயர் ஒன்னில் ப்ளே பண்ணுவாங்க. அந்த ஒரு மேட்சை வின் பண்ணால் போதும், அவங்க டேரெக்டாக ஃபைனலுக்கு போயிடுவாங்க. அந்த மேட்சை தோத்தாலுமே அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது, இன்னொரு சான்ஸ் கிடைக்கும். குவாலிஃபயர் டூவில் ப்ளே பண்ணுவாங்க, அந்த மேட்சையுமே வின் பண்ணிட்டா ஃபைனலுக்கு போயிடலாம். இந்த சீசனில் இன்னொரு ரூல்ஸை புதுசாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மூணாவது பொசிஷனில் இருக்கக்கூடிய டீமுக்கும் நாலாவது பொசிஷனில் இருக்கக்கூடிய டீமுக்கும் இன்னொரு சான்ஸ் கிடைக்கும். அதாவது ஒரு மேட்சை தோத்தா கூட பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கிடைக்கும். ஸோ முதல் நாலு பொசிஷனில் ஏதாவது ஒரு பொசிஷனை பிடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பிளே ஆஃபில் இன்னொரு சான்ஸுமே கிடைக்கும். ஒரு மேட்ச் தோத்தா கூட பரவாயில்ல. ஆனால் அதே சமயம் அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த பொசிஷனை பிடிக்கக்கூடிய டீம்ஸ் கண்டிப்பாக எல்லா மேட்சையுமே வின் பண்ணி ஆகணும். ஒரு மேட்சை தோத்தாலுமே பிளே ஆஃப்ஸை விட்டு வெளியே போயிடுவாங்க. தொடர்ந்து நாலு மேட்சை வின் பண்ணால் தான் இவங்களால் ஃபைனலுக்கு போக முடியும். ஸோ பிளே ஆஃப்ஸ்லேயே நாலு மேட்சை வின் பண்ணணும் அப்படிங்கிற இக்கட்டான சூழ்நிலையில தான் இந்த டீம்ஸ் இருப்பாங்க. அதுவே மொதல் ரெண்டு பொசிஷனை பிடிச்சிட்டாங்கன்னா ஒரு மேட்சை வின் பண்ணாலே போதும், டேரெக்டாக ஃபைனலுக்கு போயிடலாம். மூணாவது நாலாவது பொசிஷனை பிடிச்சாங்கன்னா ரெண்டு மேட்சை வின் பண்ணாலே போதும், டேரெக்டாக ஃபைனலுக்கு போயிடலாம். ஸோ பாயிண்ட்ஸ் டேபிளில் என்ன பொசிஷனில் இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொரு டீமுக்குமே அட்வான்டேஜஸ் அண்ட் டிஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்க போகுது. ஸோ எவ்வளவுக்குள்ளே மேல் பொசிஷனை பிடிக்கிறாங்களோ அவ்வளவுக்குள்ளே அவங்களுக்கு அட்வான்டேஜஸ் இருக்கும். ஓகே, முதல்ல நம்ம பிளே ஆஃப்ஸுக்கு குவாலிஃபை ஆகிறதுக்கு இன்னும் எத்தனை வின் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது முதல் எட்டு பொசிஷனை பிடிக்கிறதுக்கு இன்னும் எத்தனை வின் தேவை அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த வீடியோவை நான் அக்டோபர் மாதம் நாலாம் தேதி ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நாலாம் தேதி மேட்சுக்கு முன்னாடி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கான பாயிண்ட்ஸ் டேபிளில் வச்சு தான் நான் இந்த லிஸ்ட்டை எடுத்திருக்கேன். இப்போ பாயிண்ட்ஸ் டேபிளில் பன்னெண்டாவது பொசிஷனில் நம்ம குஜராத் ஜெயின்ஸ் டீம் இருக்காங்க. இன்னும் அந்த டீமுக்கு எட்டு மேட்ச் இருக்குது. இந்த எட்டு மேட்ச்சில் ஏழு மேட்சை வின் பண்ணால் தான் அவங்களால பிளே ஆஃப்ஸுக்கு போக முடியும். எட்டில் ஏழு மேட்சை வின் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம் தான். ஸோ இவங்களோட play off chances almost close ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் அந்த டீம் பிளே ஆஃப்க்கு போகிறது ரொம்ப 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 கஷ்டம். பாயிண்ட்ஸ் டேபிளில் பதினோராவது பொசிஷனில் நம்ம பட்னா பைரேட்ஸ் டீம் இருக்காங்க. பட்னா பைரேட்ஸ் டீமுக்கு இதுக்கப்புறம் ஒம்பது மேட்ச் இருக்குது. இந்த ஒம்பது மேட்ச்சில் அவங்க ஏழு மேட்சை வின் பண்ணணும். இவங்களுக்கு ஓரளவுக்கு சான்ஸ் இருக்குது. பட் ரெண்டு மேட்சை தோத்துட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு, இந்த டீமுமே பிளே ஆஃப்ஸை விட்டு வெளியே போயிடுவாங்க. ஸோ ஏழு மேட்சை வின் பண்ணுவாங்களா வின் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். கால்வாசி இந்த டீமுக்கு சான்ஸ் இருக்குது. பாயிண்ட்ஸ் டேபிளில் பத்தாவது பொசிஷனில் இப்போ நம்ம பெங்கால் வாரியர்ஸ் டீம் தான் இருக்காங்க. பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்கு இதுக்கப்புறம் ஒம்பது மேட்ச் இருக்குது. இந்த ஒம்பது மேட்ச்சில் அந்த டீம் ஆறு மேட்சை வின் பண்ணிட்டாங்கன்னா பிளே ஆஃப்ஸுக்கு போயிடுவாங்க. முதல் எட்டு பொசிஷனை பிடிச்சி குவாலிஃபை ஆக வாய்ப்பு இருக்குது. பெங்கால் வாரியர்ஸ் டீம் தேவாங்கை மட்டும் நம்பி இல்லாமல் ஒரு டீமாக ப்ளே பண்ணாங்கன்னா கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. ஏன் நம்ம தேவாங் மட்டுமே தனி மனுஷனாக பர்ஃபார்ம் பண்ணி பிளே ஆஃப் வரைக்குமே கூட்டிகிட்டு போக கூட சான்ஸ் இருக்குது. பட் அதுக்கப்புறம் அந்த டீம் ஊற்றிக்கும். தேவாங்கை மட்டும் நம்பி போனாங்கன்னா பிளே ஆஃப் வரைக்கும் வருவாங்க. பட் குவாலிஃபயர் வரைக்கும்லாம் வரமாட்டாங்க. எலிமினேட்டருக்கு முன்னாடியே தோத்துட்டு இந்த டீம் வெளியே போயிடுவாங்க. பாயிண்ட்ஸ் டேபிளில் ஒன்பதாவது பொசிஷனில் நம்ம யூபியோதா டீம் தான் இருக்காங்க. யூபியோதா டீமுக்கு இதுக்கப்புறம் எட்டு மேட்ச் இருக்குது. இந்த எட்டு மேட்ச்சில் அஞ்சு மேட்சை வின் பண்ணால் அவங்களால பிளே ஆஃப்ஸுக்கு போக முடியும். ஸோ இவங்களுக்குமே வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது பிளே ஆஃப்ஸுக்கு போகிறதுக்கு. அடுத்ததாக பாயிண்ட்ஸ் டேபிளில் எட்டாவது பொசிஷனில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் தான் இருக்காங்க. தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இதுக்கப்புறம் ஏழு மேட்ச் இருக்குது. இந்த ஏழு மேட்ச்சில் நாலு மேட்சை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் வின் பண்ணாலே பிளே ஆஃப்ஸுக்கு போயிடலாம். தமிழ் தலைவாஸ் டீம் கண்டிப்பாக இந்த சீசன் பிளே ஆஃப்ஸுக்கு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டிஃபென்ஸ் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. பட் பிளே ஆஃப்ஸுக்கு போயும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னா அதுக்கு நம்ம அர்ஜுன் தேஷ்வால் கூட சேர்ந்து இன்னும் ரெண்டு ரேடர் நல்லா ப்ளே பண்ணணும். அர்ஜுன் தேஷ்வாலை மட்டுமே நம்பி போனோம்னா கண்டிப்பாக நம்மளுமே பிளே ஆஃப்ஸில் உத வாங்கிட்டு வெளியே வந்துடுவோம். ரைடிங்க்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டிவ் பிளேயர் தேவை. நரேந்தர் நல்லா ப்ளே பண்ணிட்டா கண்டிப்பாக நம்ம டீம் எலிமினேட்டர் வரைக்குமே போய் செமிஃபைனல்ஸ் வரைக்குமே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த சீசனுமே. ஏழாவது பொசிஷனில் நம்ம பெங்களூர் புல்ஸ் டீம் தான் இருக்காங்க. பெங்களூர் புல்ஸ் டீமுமே நம்மளே மாதிரி தான் ஏழு மேட்சஸ் இன்னும் இருக்குது. இந்த ஏழு மேட்ச்சில் நாலு மேட்சை வின் பண்ணாலே அவங்களால பிளே ஆஃப்ஸுக்கு போக முடியும். தமிழ் தலைவாஸ் டீம் மைனஸ் இருபத்தி மூணு பாயிண்ட்ஸில் இருக்காங்க. பெங்களூர் புல்ஸ் டீம் மைனஸ் ஏழு பாயிண்ட்ஸில் தான் இருக்காங்க. பாயிண்ட் டிஃபரன்ஸ் நம்மளை விட அவங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்குது. அதனால அவங்க ஏழாவது பொசிஷனில் இருக்காங்க. நம்ம டீம் எட்டாவது பொசிஷனில் இருக்கும். தமிழ் தலைவாஸ் டீம் அடுத்து வர போட்டிகளில் பாயிண்ட்ஸ் டிஃபரன்ஸை கொஞ்சம் குறைக்கணும். இந்த சீசனோட பிளே ஆஃப்ஸில் இந்த பாயிண்ட் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்க போகுது. ஸோ தமிழ் தலைவாஸ் டீம் முடிஞ்ச வரைக்கும் இதை குறைக்க ட்ரை பண்ணணும். ஆறாவது பொசிஷனில் நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் தான் இருக்காங்க. ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமுக்கு இதுக்கப்புறம் ஏழு மேட்ச் இருக்குது. இந்த ஏழு மேட்ச்சில் மூணு மேட்சை வின் பண்ணாலே அவங்களால பிளே ஆஃப்ஸுக்கு போக முடியும். ஸோ கண்டிப்பாக இவங்களுமே பிளே ஆஃப்ஸுக்கு போயிடுவாங்க. முதல் எட்டு பொசிஷன் எப்படியாவது பிடிச்சிருவாங்க. பட் அவங்களோட டார்கெட் டாப் ஃபோருக்கு போகிறதா தான் இருக்கும். அடுத்ததாக பாயிண்ட்ஸ் டேபிளில் அஞ்சாவது பொசிஷனில் நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் தான் இருக்காங்க. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமுக்கு இன்னும் எட்டு மேட்ச் இருக்குது. இந்த எட்டு மேட்ச்சில் மூணு மேட்சை வின் பண்ணாலே போதும், அவங்களால பிளே ஆஃப்ஸுக்கு போயிட முடியும். இவங்களோட டார்கெட்டுமே எப்படியாவது முதல் நாலு பொசிஷனை பிடிக்கணும், அப்படி இல்லைன்னா முதல் ரெண்டு இடத்த பிடிக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட நோக்கமாக இருக்கும். கண்டிப்பாக பிளே ஆஃப்க்கு போயிடுவாங்க. பட் முடிஞ்ச வரைக்கும் மேல் பொசிஷனை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நாலாவது பொசிஷனில் நம்ம யூமும்பா டீம் இருக்காங்க. யூமும்பா டீமுக்கு இன்னும் ஏழு மேட்ச் இருக்குது. இந்த ஏழு மேட்ச்சில் மூணு மேட்சை வின் பண்ணாலே போதும், அவங்களுமே பிளே ஆஃப்ஸுக்கு போயிடுவாங்க. இவங்களுக்குமே அதிகமான சான்ஸ் இருக்குது. மூணாவது பொசிஷனில் நம்ம தெலுங்கு டைட்டன் டீம் தான் இருக்காங்க. தெலுங்கு டைட்டன் டீமுக்குமே இன்னும் ஏழு மேட்ச் இருக்குது. ஏழு மேட்ச்சில் மூணு மேட்சை வின் பண்ணால் அவங்களால பிளே ஆஃப்ஸுக்கு போக முடியும். இவங்களுமே முதல் எட்டு பொசிஷன் எப்படியாவது பிடி பிடிச்சிருவாங்க. ரெண்டாவது பொசிஷனில் நம்ம புனேரி பல்டன் டீம் தான் இருக்காங்க. புனேரி பல்டன் டீமுக்கு இன்னும் ஏழு மேட்ச் இருக்குது. இந்த ஏழு மேட்ச்சில் ஒரு மேட்சை வின் பண்ணாலே போதும், அவங்க முதல் எட்டு பொசிஷனில் ஏதாவது ஒரு பொசிஷனை பிடிச்சிருவாங்க. இவங்களோட டார்கெட் முதல் ரெண்டு பொசிஷனை ஏதாவது ஒரு பொசிஷனை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. முதல் பொசிஷன் தான் நம்ம தபாங் டெல்லி கேசி டீம் தான் இருக்காங்க. இவங்க ஆல்ரெடி பிளே ஆஃப்க்கு போயிட்டாங்க. அடுத்ததாக விளையாட போகிற எல்லா மேட்சையுமே தோத்தாலுமே பிரச்சனை கிடையாது, இந்த டீம் பிளே ஆஃப்ஸுக்கு வந்துடுவாங்க. பட் அந்த டீமுமே எப்படியாவது முதல் ரெண்டு பொசிஷனில் ஏதாவது ஒரு பொசிஷனை பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணுவாங்க.
ஓகே, இப்போ நம்ம முதல் நாலு பொசிஷனை பிடிக்கிறதுக்கு இன்னும் எத்தனை வின் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் இதுக்கப்புறம் ப்ளே பண்ண போகிற எல்லா மேட்சையுமே வின் பண்ணாலும் அவங்களால முதல் நாலு பொசிஷனை பிடிக்க முடியாது. அந்த டீமுக்கு பிளே ஆஃப் சான்ஸ் இருக்குது. பட் எட்டாவது பொசிஷன் அப்படின்னா ஏழாவது பொசிஷனை தான் பிடிக்க சான்ஸ் இருக்குது. முதல் நாலு பொசிஷனுக்கு போகலாம் வாய்ப்பே இல்லை. பட்னா பைரேட்ஸ் டீமுமே கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். இதுக்கப்புறம் ஒம்பது மேட்ச் இருக்குது. ஒம்பது மேட்ச்சில் ஒம்பது மேட்சையுமே வின் பண்ணால் தான் அவங்களால முதல் நாலு பொசிஷனை பிடிக்க முடியும். இவங்களுக்கும் பிளே ஆஃப் சான்ஸ் இருக்குது. பட் முதல் நாலு பொசிஷனுக்குலாம் வாய்ப்பே இல்லை. பெங்கால் வாரியர்ஸ் டீமுமே கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். இன்னும் ஒம்பது மேட்ச் இருக்குது. ஒம்பது மேட்ச்சில் எட்டு மேட்சை வின் பண்ணணும். இதுவும் நடக்கிற காரியம் கிடையாது. யூபியோதா டீமுக்கு இன்னும் எட்டு மேட்ச் இருக்குது. எட்டு மேட்ச்சில் ஏழு மேட்சை வின் பண்ணால் தான் முதல் நாலு பொசிஷனில் ஏதாவது ஒரு பொசிஷனை பிடிக்க முடியும். இதுவுமே ரொம்ப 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 கஷ்டம். தமிழ் தலைவாஸ் டீமுக்குமே கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். இன்னும் ஏழு மேட்ச் இருக்குது. ஏழு மேட்ச்சில் ஆறு மேட்சை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் வின் பண்ணணும். இது நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். தபாங் டெல்லி கேசி மாதிரி தொடர்ந்து ஃபயர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னா இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெங்களூர் புல்ஸ் டீமுமே நம்மளே மாதிரி தான். இன்னும் ஏழு மேட்ச் இருக்குது. ஏழு மேட்ச்சில் ஆறு மேட்சை வின் பண்ணணும். ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமுக்கு இன்னும் ஏழு மேட்ச் இருக்குது. ஏழு மேட்ச்சில் அஞ்சு மேட்சை வின் பண்ணிட்டாங்கன்னா முதல் நாலு பொசிஷனில் ஏதாவது ஒரு பொசிஷனை பிடிச்சிருவாங்க. கண்டிப்பாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரொம்ப நல்ல டீம், கூடிய சீக்கிரத்தில் கம்பேக் கொடுத்துருவாங்க. ஜேபிபி டீமுக்கு இன்னும் எட்டு மேட்சஸ் இருக்குது. எட்டு மேட்ச்சில் அஞ்சு மேட்சை வின் பண்ணாலே இவங்க முதல் நாலு பொசிஷனில் ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு பொசிஷனை பிடிச்சிருவாங்க. யூமும்பா டீமுக்கு இன்னும் ஏழு மேட்ச் இருக்குது. ஏழு மேட்ச்சில் அஞ்சு மேட்சை வின் பண்ணணும். கண்டிப்பாக இவங்களுக்குமே கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. தெலுங்கு டைட்டன்ஸ் டீமுக்கு இன்னும் ஏழு மேட்ச் இருக்குது. ஏழு மேட்ச்சில் அஞ்சு மேட்சை வின் பண்ணால் இவங்களுமே முதல் நாலு பொசிஷனில் ஏதாவது ஒரு பொசிஷனை பிடிக்கலாம். இப்போ ப்ளே பண்ணுற மாதிரி கடைசி வரைக்கும் நல்லா ப்ளே பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்குமே சான்ஸ் இருக்குது. புனேரி பல்டன் டீமுக்கு இன்னும் ஏழு மேட்ச் இருக்குது. ஏழு மேட்ச்சில் மூணு மேட்சை வின் பண்ணால் இவங்க ஆட்டோமேட்டிக்காக முதல் நாலு பொசிஷனில் ஏதாவது ஒரு பொசிஷனை பிடிச்சிருவாங்க. இவங்க ஆல்மோஸ்ட் முதல் நாலு பொசிஷனுக்குள்ளே வந்துட்டாங்கன்னே வச்சுக்கலாம். தபாங் டெல்லி கேசி டீமுக்கு இன்னும் எட்டு மேட்ச் இருக்குது. எட்டு மேட்ச்சில் மூணு மேட்சை வின் பண்ணால் அவங்க முதல் நாலு பொசிஷனில் ஏதாவது ஒரு பொசிஷனை பிடிச்சிருவாங்க. But Dabang Delhi K C and Puneri Paltan இந்த ரெண்டு டீமுமே முதல் பொசிஷனுக்கு பிளான் போடுவாங்க. அதாவது முதல் ரெண்டு இடத்தையுமே பிடிக்கிறதுக்கு பிளான் போடுவாங்க. மேக்ஸிமம் இந்த ரெண்டு டீமில் ஏதாவது ஒரு டீம் கண்டிப்பாக முதல் பொசிஷன் அப்படின்னா ரெண்டாவது பொசிஷனை பிடிச்சிருவாங்க. ஏன் இந்த ரெண்டு டீம்ஸுமே முதல் ரெண்டு பொசிஷனை பிடிக்கிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. என்னோட ப்ரெடிக்ஷன் புனேரி பல்டன் அண்ட் தபாங் டெல்லி கேசி இந்த ரெண்டு டீமுமே முதல் ரெண்டு பொசிஷனை பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் பிளே ஆஃப்ஸுக்கு வரப்போகிற டீம்ஸ்னு பார்த்தோன்னா ஹரியானா கண்டிப்பாக வந்துருவாங்க. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமுமே வந்துருவாங்க. தெலுங்கு டைட்டன் டீமுமே இந்த சீசன் வர்றதுக்கு ரொம்பவே அதிகமான வாய்ப்பு இருக்குது. இந்த மூணு டீம்ஸுமே கண்டிப்பாக பிளே ஆஃப்ஸ்குள்ளே வந்துருவாங்க. எனக்கு பெங்களூரு புல்ஸ் அண்ட் தமிழ் தலைவாஸ் இந்த ரெண்டு டீமுமே பிளே ஆஃப்ஸ்குள்ளே வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. என்னோட ஆசை ரெண்டு டீம்ஸுமே பிளே ஆஃப்க்கு வரணும். யூபி யோதா, பெங்கால் வாரியர்ஸ், பட்னா பைரேட்ஸ் இந்த மூணு டீமில் ஏதாவது ஒரு டீம் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னோட ப்ரெடிக்ஷனை நாங்கள் சொல்லியிருந்தேன். தபாங் டெல்லி கேசி டீம் கண்டிப்பாக பிளே ஆஃப்ஸுக்கு போயிருவாங்க. அண்ட் புனேரி பல்டன் டீமுமே கண்டிப்பாக பிளே ஆஃப்ஸ்க்கு போயிருவாங்க. தெலுங்கு டைட்டன் டீமும் போயிருவாங்க. யூமும்பா டீமும் போயிருவாங்க. ஜெய்ப்பூரும் போயிருவாங்க. ஹரியானாவும் பிளே போயிருவாங்க. பெங்களூரு அண்ட் தமிழ் தலைவாஸ் டீம் இந்த ரெண்டு டீமுமே போயிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் கூடவே நம்ம பெங்கால் வாரியர்ஸ் டீமுமே உள்ளே வந்தால் நல்லாயிருக்கும். பட் தேவாங் மட்டும் பர்ஃபார்ம் பண்ணக்கூடாது, ஒரு டீமாக சேர்ந்து பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். உங்கள் ப்ரெடிக்ஷன் என்ன அப்படிங்கிறத கீழே காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் தலைவாஸ் டீம் முதல் நாலு பொசிஷனை பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையுமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல பிளே ஆஃப் போவோமா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.